ஆல்ரெடி சொல்லி நான் பேச சொல்லி தான் கேம் சேஞ்சர் வந்துட்டு பலண்டா, ஒரு மிகப்பெரிய ஒரு பலண்டா, பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசும், விளையாட தெரியாது விளையாட தெரியாதுன்னு பயங்கரமா விளையாடும். ஆனா இருக்கிறதுலே வந்துட்டு இந்த பொம்மை டாஸ்க்ல வந்து பயங்கரமான கேம் சேஞ்சர் வந்து அவங்க தான். யார் இப்ப வந்து இந்த 12வது இதுல வந்து வெளியில போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சரி வந்து வெளியில போயிருந்தாங்க. என்னன்னா ரெண்டு பேரும் ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாங்க. மஞ்சரி வந்து Pavithra வச்சிருந்தாங்க, Pavithra வந்து மஞ்சரி வச்சிருந்தாங்க. ஆனா மஞ்சரி வந்து நடுவுல வந்து சிவகுமாருக்கும் நம்ம மஞ்சரிக்கு பயங்கரமான ஒரு சண்டை வந்துச்சு. அதனால வந்து அவங்க வந்து ஒரு மைண்ட் செட்ல வந்து போயிட்டு அவங்க வந்து பயங்கரமான ஒரு டிப்ரெஷன்ல போயிட்டு அவங்க வந்து போயிட்டு டக்குன்னு கோவத்துல போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. அண்ட் இதான் வந்து 12வது ரவுண்டோட ரிசல்ட். இதுல என்ன கேம் சேஞ்சுன்னு பாத்தீங்கன்னா Pavithra வந்து கிட்டத்தட்ட இதோட நாலாவது பேருங்க, நாலாவது பேர்த்த வந்துட்டு பயங்கரமா அவுட் ஆகுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா என் பொம்மை உள்ள போயிடுச்சா, நான் வந்து இருந்தாலும் நான் பொறுமையா தான் போவேன். ஆனா நான் பேசி அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா வந்து பேசிக்கிட்டு உன் பொம்மை வந்துட்டு உன் பொம்மையை நான் வைக்கிறேன், என் பொம்மையை நீ வை, அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் லாஸ்டா போகும்போது வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு வைக்காம அப்படியே ஸ்லோவா போயிறாங்க, அவுட் ஆகிக்கிறாங்க. அடுத்து ஒரு ஆள்கிட்ட போய் பேசுறாங்க, இது மாதிரி உன் பொம்மையை நான் வைக்கிறேன், என் பொம்மையை நீ வை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அடுத்த ஆள்கிட்ட போய் பேசுறாங்க. அடுத்த ஆளும் அப்படியே அப்படியே டிஃபைன் பண்ணி டிஃபைன் பண்ணி அப்படியே என்ன பண்றாங்க, அப்படியே தப்பிச்சு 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 அப்படியே அப்படியே தடுக்க முடியாத மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒரு கேமுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கேம் ஸ்ட்ராட்டஜி பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லா Pavithra தான். செம்மையா அந்த ஒரு கேம் வந்து விளையாண்டு வந்து பார்க்க முடிச்சு. சூப்பரா வந்து விளையாண்டாங்க. இருந்தாலும் வந்துட்டு Pavithra வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு என்னடா இப்படிலாமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அவ்வளவு ஒரு ஃபோர்ஸா அவ்வளவு ஒரு இதா வந்துட்டு உன்னிப்பா மைண்ட் கேம் விளையாண்டாங்க. கண்டிப்பா சொல்லணும்னா அவங்க விளையாண்டது full and full mind game. ஏன்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு பேசி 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 அப்படியே 4 பேர்த்த அவுட் ஆகிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆர்ஜி ஆனந்தி, Ranjith, இப்ப Manjari, அதுக்கு முந்தின நாள் வந்துட்டு முத்துன்னு நினைக்கிறேன், முத்துவோ யாரோ வந்துட்டு அவுட் ஆகியிருந்தாங்க. இது வந்து அப்படியே இல்ல இல்ல ராணவ வந்துட்டு அவுட் ஆகியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமா கேம் சேஞ்ச் பண்ணது வந்துட்டு Pavithraன்னு தான் சொன்னோம். அண்ட் இப்போ வந்து ரிசல்ட் பாத்தீங்கன்னா 12வதுல இருந்து Manjari வந்து வெளியில போயிருக்காங்க. அடுத்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அது யாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி Bigg boss updates தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.